வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன், ayurveda மருத்துவர். மாதவிடாய் சரியாக வரலையா?
எஸ்.
ஒரு மாதம் வருது, அடுத்த மாதம் வரமாட்டேங்குதா?
ம்.
இது எல்லாமே பாடி உங்களுக்கு கொடுக்குற சிக்னல் தான். இதை சாதாரணமாக எடுத்துகிட்டு இக்னோர் பண்ண வேண்டாம். பல நேரங்களில் ஹார்மோனல் இம்பேலன்ஸால் தான் இந்த பிரச்சனை வருது. இதுக்கு தான் PCOS அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம். மேக்ஸிமம் பத்து பெண்களில் மூணு பெண்கள் இதுக்கு அஃபெக்ட் ஆகிறாங்க. இந்த பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டியோட ஹேர் ஃபாலு, அப்புறம் பாடி வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், மூட் ஸ்விங்ஸ் வரும், அப்புறம் இன்ஃபர்டிலிட்டி, அதாவது குழந்தையின்மை, இந்த மாதிரி பிரச்சனைகள் கூட வரலாம். ayurveda பேசிஸில் இதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கபதோஷம் அதிகமாகும், அப்புறம் குறிப்பாக ஜீரண சக்தி குறையும், தமோ குணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேச்சர், அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் ஃபீலிங். இந்த ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜெட்டிக்காகவே இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் எல்லாமே இருக்கும். இதனால ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன்ஸ் நடக்கும். ஒரு ஹாப்பியான விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு இயற்கையாகவே தீர்வு கிடைக்கும். அதை ஃபாலோ பண்ண நீங்கள் ரெடி ஆகணும். காலையில் வெறும் வயிற்றுல கொஞ்சம் வெந்நீர், வார்ம் வாட்டரில் என்ன பண்ணணும் அப்படின்னா வெந்தயத்தை மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். இது சாப்பிடும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட ஜீரண சக்தி நல்லா கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். இதனால வயிறு அப்புறம் உடலே வந்து பார்த்தீங்கன்னா கிளீன்சிங் ப்ராசஸ் நடக்கும். செகண்டு, சில ayurveda மூலிகைகள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா அசோகப்பட்டை, லோத்ரப்பட்டை, சதாவரி, அப்புறம் நாகவல்லி இலை. இது எல்லாமே கர்ப்பப்பையை வந்து எனர்ஜி கொடுக்கும். கருப்பையை எனர்ஜி கொடுக்கறதால அது கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். இதனால் ஹார்மோன் எல்லாம் பேலன்ஸ் ஆகும். இது எல்லாமே பொடியாகவோ இல்லை மாத்திரையாகவோ டானிக்காகவோ அவைலபிளாக இருக்குது. இதை வந்து ayurveda மருத்துவர் ஆலோசனைப்படி எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. டெய்லி யோகா, அதாவது சூரிய நமஸ்காரமும் பிராணாயாமமும் பண்ணணும். இது பண்ணும் பொழுது மைண்டும் பாடியும் நல்ல ஒரு கோஆர்டினேஷன் கிடைக்கும். ஸோ மன அமைதியும் ஹார்மோன்ஸும் ரீஸ்டோர் ஆகும். Periods ஆகலை அப்படின்னா எரிச்சல் ஆகாதீங்க, மாறா உடம்பை திட்டாதீங்க, புரிஞ்சுக்கோங்க. உடம்பு சத்தம் போடுது, அதை காது கொடுத்து கேளுங்க. அதுக்கு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணாலே சீக்கிரமாக இதுலேருந்து ரெக்கவர் ஆயிடலாம். ஆயுர்வேதம் மனசுக்கும் சரி உடலுக்கும் சரி ஒரு நல்ல கோஆர்டினேஷனை கொடுக்கும். நீங்கள் ஒன்று நம்பணும், நம்பியே தான் ஆகணும். இயற்கையோடு இணைஞ்சோம் அப்படின்னா நம்ம உடம்பே நம்மளை குணப்படுத்தும். நன்றி.